இவ்வளோ நேரம் தூங்குனேன்னா எப்படி வீடியோ போடுறது? ஆ, இவ்வளோ நேரம் தூங்கலாமா? அப்படிதான் தூங்குவியா? சொல்ல மாட்டா. கவி, சும்மா தானே உட்காந்துருக்கோம், பைசைக்கிள் எடுத்துட்டு வா, அம்மா சொல்லித்தரேன் போ.
Oh my God!
ஏன்டா பைய எடுத்துட்டு வந்த?
நீ தானம்மா பையன் சைக்கிள் கேட்ட, அதான் எடுத்துட்டு வந்தேன். அம்மா என்ன பண்ற?
தீக்குச்சி பத்த மாட்டேங்குதுடா.
பத்தலைன்னா வேற குச்சியை பத்து.
இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பத்துச்சு, இப்பதான் பத்த மாட்டேங்குது.
வேற ஒண்ணும் இல்லம்மா, மண்டையில மசாலா இல்ல. நான் தீக்குச்சிக்கு சொன்னேம்மா.
என் பேச்சை யாருமே கேட்கறது இல்லை, நான் போறேன்டா.
அம்மா போக வேணாம்மா.
இல்லை கவிசு, என்னை தடுக்காத.
அம்மா சொன்னா கேளு, போக வேணாம்மா.
இல்லை கவிசு, என்னை தடுக்காத கவிசு.
அம்மா சொன்னா கேளு, இதுல இருக்கிறது என் Dress. இப்ப போ.
கவி, ஏன் கோவமா இருக்க?
சண்டை.
டேய், இன்னைக்கு சாட்டர்டே.
Oh my God!
கவி, இங்க வாயேன்.
ஏம்மா என் காலை கட்டி போட்டிருக்க?
கால் கட்டு போட்டா சேட்டை பண்ற பசங்கெல்லாம் திருந்திடுவாங்களாண்டா. அதான் உனக்கும் கட்டு போட்டிருக்கேன், இனிமேலாச்சும் திருந்து. கவி, நம்ம வீட்டில் எத்தனை சீப்பு இருக்கோ எல்லாத்தையும் எடுத்துட்டு வாடா.
ஏம்மா?
ஏவா, என் தலையை சீவ எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு தெரியுமா? பக்கத்து வீட்டுக்காரி என் தலையை சீவிடுவேன்னு ஈஸியாக சொல்கிறாடா. நம்ம வீட்டில் உள்ள எல்லா சீப்பையும் எடு, கொண்டு போய் கொடுப்போம். எப்படி சீவுறான்னு நானும் பார்க்குறேன். கவி, நீ அம்மா பிள்ளையா அப்பா பிள்ளையா?
அப்பா.
டேய், அப்பா வேலைக்கு போயிருக்காங்க, யோசிச்சு சொல்லு.
அப்பா.
நல்லா யோசிச்சு சொல்லு.
அப்பா.
ஆள்லாம் இருக்க நான் வரல பார்த்து.
இங்க மிந்தி மிந்திட்டிய.
உள்ள போகிறோம் பாரு, நான் சாரி டிக்கெட்டில் போயிட்டு வந்துருக்கேன்.